வாசிப்பை நேசிப்போம் ஆண்டுவிழா இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. துறைசார் நூல்கள் தலைப்பில் பதிவு எழுதியவர் வே.சுகந்தி, வாசிப்பவர் பானுரேகா. புத்தகம் ஆறாம் திணை, ஆசிரியர் மருத்துவர் கு.சிவராமன். வெளியீடு பூவுலகின் நண்பர்கள். உணவு இது அவசியமும் அத்தியாவசியமுமானதே அனைத்து உயிர்களுக்கும். எப்பொழுது மனிதன் பசிக்காக அல்லாமல் ருசிக்காகவும் அழகு அந்தஸ்திற்காகவும் உணவை தேட ஆரம்பித்தானோ அன்றே வெளியில் கிளம்பும் தாய்க்கு முன்பு நானும் வருவேன் என அடம்பிடித்து வாசலில் நிற்கும் குழந்தையைப் போல வியாதியும் நம் காலை பிடித்து கொண்டே வந்துவிட்டது. விஞ்ஞானம் ஒரு பக்கம் நிலவில் பிளாட் போட ஆயத்தமாகிறது. அதே விஞ்ஞானத்தால் தான் வியாதிகளும் புதிது புதிதாக முளைத்து கொண்டே இருக்கிறது. நாம் எதை நோக்கி ஓடுகிறோம் என்றே தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம் ஆரோக்கியத்தை புறந்தள்ளி அழகையும் ருசியையும் மட்டுமே நாடுவதால் இன்று ஏராளமான தீர்க்க முடியாத சிக்கல்களில் மனித இனம் அல்லல் உறுகிறது என்பது எத்தனை பெரிய வருத்தம். இந்த பரோட்டாக்களும் பிராய்லர் கோழியும் பாட்டிலில் அடைத்து வரும் குளிர்பானங்களும் முறுமுறு சிப்ஸ் வகைகளும் தான் இன்று உணவின் பெரும்பான்மையாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது மக்களை. இந்நூலில் அத்தனையும் சுட்டிக்காட்டப்படுகிறது. முன்னோர்கள் உருவாக்கிய உணவின் சுழற்சி முறையும் அதன் சத்துக்களும் சிறுதானியங்களில் கொட்டி கிடக்கிறது. இன்று நூற்றுக்கு இருபது சதவீதம் தான் விழிப்புணர்வு வந்தாலும் இன்னும் கார்ப்பரேட் கம்பெனிகளின் குழந்தைகளை கவரும் உத்தியால் நிறமும் சுவையும் கூட்டப்பட்ட உணவின் தாக்கத்திலிருந்து விடுபட முடியவில்லை என்பதே உண்மை. திணை, சாமை, வரகு, கேழ்வரகு, கம்பு, சோளம் என நம் பாரம்பரிய உணவு இதுதான். நெல்லரிசியும் இருந்ததுதான். ஆனால் அந்த ரகங்களை புறந்தள்ளி குறுகிய காலத்தில் பெருகும் மகசூலுக்கு அடிமையாகிவிட்டோம் நாம். எதுவுமே வெள்ளையாக இருக்க வேண்டும் என்ற மேட்டிமைத்தனத்தால் இன்று உணவிலும் உயர்தரம் பார்க்க ஆரம்பித்து விட்டதால் இன்று நீரிழிவு நோய் இளவயதிலேயே வந்துவிடுவதாக கூறுகிறார் மருத்துவரான ஆசிரியர். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதியான காய்கள் கனிகளை விட நம் உள்நாட்டு உணவு உத்தமம் உடலுக்கும் உலகுக்கும் என்கிறார். கடலை மிட்டாயில் இல்லாத சத்தும் ருசியும் பல வகையான நிறங்களில் கிடைக்கும் இனிப்பு வகைகளில் கிடைக்குமா என்றால் இல்லைதான். ஆனால் அது கவர்ச்சியாக சந்தைப்படுத்தப்படுகிறது. எந்த பொருளையும் பிரபலங்களை வைத்து விளம்பரப்படுத்துவதும் விளையாட்டு வீரர்களை வைத்து தங்களின் பொருட்களை வலிமை வாய்ந்ததாக காட்டுவதும் எளிதில் மக்களிடம் சேர்ந்து விடுகிறது. உணவும் வியாபாரத்தின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. நம் ஊர் சோளம் அழிந்து விட்டது எனலாம். முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பெல்லாம் காக்கா சோளம் என்று விதைப்பார்கள். பத்தடி உயரத்திற்கு மேல் வளரும். தடியான தண்டுடன் நிமிர்ந்து நிற்கும். பெரிய சோளக்கதிர் சிறு குழந்தையின் பின்னலிடாத கூந்தலில் முத்துக்கள் கோர்த்தது போல விரிந்து தொங்கும். இது ஒரு வருட பயிர். இதிலும் சோறு, பொரி, கூழ், களி, இட்லி, பணியாரம் என அரிசியில் செய்யும் அத்தனையும் இதிலும் செய்யலாம். இன்று இச்சோளத்தை எங்கள் பகுதியில் பார்க்கவே முடியவில்லை. சுத்தமாக அழிந்துவிட்டது.
கேழ்வரகுக்கு மருந்தே அடிப்பதில்லை என்பது பழங்கதை. நாற்று வளரும் போதே மருந்து தேவைப்படுகிறது. நட்ட பிறகும் மருந்தடிக்கவில்லை என்றால் முடங்கி போய்விடுகிறது. மண்ணிலும் இயற்கையான நெகிழ்வுத்தன்மை மங்கி ரசாயனத்தின் காரத்தன்மை தூக்கலாக இருக்கும் பட்சத்தில் இயற்கையான விளைச்சல் எப்படி சாத்தியம்? ஒவ்வொரு காய்களையும் எப்படி சாப்பிட வேண்டும் என்ற வழிமுறை இருக்கிறது. நீர்க்காய்களை கூட்டாகவும், பிஞ்சுக்காயை பச்சடியாகவும், முற்றிய காய்களை பொரியலாகவும் செய்து சாப்பிட வேண்டும். இன்றைய அவசர உலகில் எதையும் கவனித்து உண்ணும் நிலையில் இல்லையே. தாளிக்க பயன்படுத்தும் பொருட்களில் எந்த மாற்றமும் இல்லை எனலாம். கொஞ்சம் கொஞ்சம் சேர்ப்பதிலேயே அத்தனை குணங்களும் உணவில் கலந்து விடுகிறது. அமுக்குரா கிழங்கு, மாதுளை, சாதிக்காய் நரம்பு பலத்தை கூட்டுபவை எல்லாமே நம்மை சுற்றி இருக்கும் பொருட்கள் தான். அதை நாம் உபயோகப்படுத்த விழைந்தாலே பாதி நோய்கள் காணாமல் போய்விடும். கத்தரிக்காய், பீர்க்கன், புடலை, வெண்டை, சுரைக்காய் போன்ற நாட்டுக்காய்களை இப்பொழுது விரும்புபவர்கள் குறைவே. அவரையும் கொத்தவரையும் அத்தனை நல்லது உடலுக்கு. ஒவ்வொரு காயும் ஒரு நோயை கட்டுப்படுத்துகிறது. நாட்டுக்காய்களை அலட்சியப்படுத்த வேண்டாம் என்கிறார். இன்றும் கிராமப்புறங்களில் வீட்டை சுற்றிய இடங்களில் பூசணி, சுரை, பீர்க்கன், அவரை என தங்களின் தேவைக்கு வளர்த்து உண்பவர்களும் இருக்கிறார்கள். புளியில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. வைட்டமின் பி வகை சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதையும் அளவோடு பயன்படுத்துதல் வேண்டும். மஞ்சள் மலக்குடல் புற்று வராமல் தடுக்கிறது என்றும் நம் இந்திய உணவுகளில் அதிகம் பயன்படுத்துவதால் இங்கே அந்நோய் அதிக அளவில் தாக்குவதில்லை என்பதே சந்தோஷத்தை தருகிறது. வெங்காயம், பூண்டு மாரடைப்பையும் குங்குமப்பூ கெட்ட கொழுப்பை கரைப்பதற்கும் உதவுகிறது. காய்கறி என்பதன் அர்த்தமே காயுடன் மிளகு சேர்த்து சமைத்தல்தான். கறி என்றால் மிளகு என அர்த்தமாம். மிளகாயே மிளகை போல் காரம் இருப்பதால் தான் மிளகாய் என பெயரிட்டார்களாம். என்னதான் இருந்தாலும் மிளகின் ருசிக்கு மிளகாய் ஈடாகாதுதான். மிளகு மூக்கிலிருந்து மூல நோய் வரை விரட்டுகிறது. கீரைகளில் எத்தனையோ வகையுண்டு. குழந்தைகளுக்கு கீரைகளின் அருமையை உணர்த்தும் நேரம் இல்லை பெற்றோர்களுக்கு அவசர உலகில். அதை ஆய்ந்து சுத்தப்படுத்தி சமைக்க என்று நோ டைம். நேரடியாக ஆர்டர் செய்து பீட்சா, பர்கர் என உண்பதால் வயதுக்கு மீறிய உடல் எடையால் அதற்கு தனியாக மருத்துவரை தேடி ஓடும் அவலம்தான் இன்று நடக்கிறது. தேன் இது அந்தந்த காலகட்டத்திற்கு பூக்கும் பூக்களின் குணங்களுடன் கிடைக்கும். பொதுவாக நாட்டு மருத்துவத்தில் இதை உபயோகப்படுத்துகிறார்கள். இயற்கையான நிவாரணி. தாய்ப்பாலுடன் குழந்தைகள் உணவாக கேழ்வரகு பாலில் கூழ் காய்ச்சி கொடுத்தால் நல்ல வளர்ச்சி, தீங்கில்லாத உணவு. இந்த மணமூட்டிகளான மஞ்சளின் கர்க்யூமின் புற்றுநோய்க்கும், மிளகின் பெப்பரின் ஆஸ்துமா, அலர்ஜி, கருவேப்பிலையில் இருக்கும் கார்பசோல் அல்கலாய்ட்ஸ் சர்க்கரை வியாதி, அதிக கொலஸ்ட்ராலுக்கும், சித்தரத்தையில் இருக்கும் கெலன்கல் அசிட்டேட் மூட்டு வலிக்கும், கிராம்பின் யுஜெனல் வலி நிவாரணியாகவும், இஞ்சியின் ஜிஞ்சரால் மைக்ரேன் தலைவலி மற்றும் வாந்திக்கும், அன்னாசி பூவின் அனத்தோல் மாதவிடாய் வலிக்கும், வெந்தயத்தின் டயோஸ்ஜெனின் நீரிழிவு மற்றும் புற்றுநோய்க்கும் மருந்தாகிறது. இவை அத்தனையும் நம் அஞ்சரை பெட்டியில் இருக்கும் பொருட்களே. அசைவ உணவிலும் ஏராளமான மருத்துவ குணங்கள் உண்டு. ஆனால் அளவுடன் உண்ணுதல் நலம். இந்த நூலில் சொல்லியிருக்கும் ஒரு விஷயம் நிறையவே யோசிக்க வைத்துவிட்டது. ஹோட்டல்களில் ஸ்டார்டர் என்று தரும் சூப் வகைகள் நம் தேசத்திற்கு ஒத்தே வராத ஒன்று. அது பசியை தூண்டவே அருந்துவது. ஆனால் மேற்கத்திய நாகரிகத்தின் விளைவு அதன் பயன் என்னவென தெரியாமலே இங்கு பிர பிரபலமாகிவிட்டது. சுற்றுச்சூழலும் சுகாதாரமும் நம் உணவு முறையோடு இணைந்த வாழ்க்கையே நோயற்ற நலமான வாழ்வை தரும். நம் பாரம்பரிய உணவுகளை உண்போம், உடல் நலனை காப்போம். நம் முன்னோர்களின் ஃபார்முலா அடிக்காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்கு என்பதை பின்பற்றுவோம். சில புதுசுகளை காட்டிலும் பல பழசுகள் பாதுகாப்பானவை. அறிவியல் என்பது புதுமையில் மட்டுமில்லை, பழமையிலும் உறைந்தே இருக்கிறது. நன்றி.